கிளம்பும் போது கட்டிக்கலாம்.
ஆமா அத்தை, நீங்க பட்டு புடவை கட்டல?
இந்த பார்லர் பிள்ளைங்க கிட்ட சொல்லி அழகா கட்டிக்கணும்னு இருக்கேன்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
குட்டி ப்ளீட்ஸ் எல்லாம் அழகா வச்சு கட்டி விடுவாங்களாமே. எக்ஸ்ட்ரா பணம் கேட்டாலும் நான் கொடுத்துக்கிறேன்டி.
இன்னைக்கு முதலாளிக்கு எவ்வளவு தாராள மனசு.
ஆனா சம்பளத்துல 2 ரூபா கழிச்சிருவேன்.
அந்த வேலையை தான் மயிலக்கா சார்ஜ் எடுத்திருக்காங்களே.
ஐயோ அத்தை, அந்த பொறுப்பை மட்டும் என்கிட்ட கொடுத்துறாதீங்க.
எந்த பொறுப்பெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன்?
பொறுப்பு பொறுப்பு பொறுப்பு.
ஓ மாமா எங்க அத்தை?
பக்தி வந்துருச்சு, காலையிலேயே கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாரு.
கோவிலுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சாச்சா?
இது பாருங்க, வர சொந்தக்காரங்களை எல்லாம் நல்லா கவனிக்கணும்.
புரியுது அத்தை, புரியுது.
புரிஞ்சு போச்சு.
ஆ,
நீங்க பதட்டப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
இது என் பொண்ணு கல்யாணம்டி, நான் எப்படி பதட்டப்படாம இருப்பேன்?
பக்கி பதறு.